இஸ்ரேல் ஜனங்கள் தேவ சாயல் தரித்தவர்கள். பெலிஸ்தராசன் தேவ சாயல் தரிக்காத, தேவ சாயலை தரிக்காத இடத்துல விசுவாசிகள் இன்று போய் ஐக்கியம் வைத்துக் கொள்ள தான் நினைப்பாங்க. கேட்டால் அவன் அரசியல்வாதி, அவனால் நிறைய ஆக வேண்டியது இருக்கிறது, அவன் அதிகாரத்தில் இருக்கிறவன், அவன் அதை செய்வான் இதை செய்வான்னு கர்த்தர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வசனமே ஒரு வாழ்க்கையில் நிறைவேறாது. போய் மனுஷன் வீட்டு வாசலில் தான் காத்திருப்பான். ஏன்? பெருந்தொகை அப்படி தான் போய் பெருந் பெருந்திரள் அப்படி தான் போய் கொண்டிருக்கிறது. பிரபல்யங்கள் பிரபல்யங்கள் பிரபல்யங்கள், அதிகாரம் படைத்தவர்கள், ஆளுகை செய்கிறவர்கள். அவன் தேவசாயில் அற்றவன் ஐயா, அவன் ஃபோட்டோ எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கின்னு அண்ணன் ஒன்னேன்ட்டு அவன் அஞ்சு வருஷம் கழிச்சு அவனை தூக்கி உள்ள உட்கார வச்சிடறான். இது பாருங்க எவ்வளோ குறிக்கிறதா இருக்கிறதுன்னு சொல்ல வரேன். தேவ சாயலற்றதுக்கும் உனக்கும் இடைவெளி இருக்க வேண்டும். அதை நீங்கள் அருவருக்க வேண்டும். அது உனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. தேவ ஜனங்களுக்காக நிற்க வேண்டும். தேவ சாயலற்றதுக்கு போய் பக்கத்தில் நின்று தேவ ஜனங்களை இழக்கிறது போதகர்கள் உட்பட நான் சொல்லுகிறேன். நிறைய கால.